அம்மா அந்த ஆளு கூட வாழவே முடியாது என்னோட சம்பளம் மட்டும் போதாதுன்னு இருக்கிற எல்லா லோனும் எடுத்தாச்சு இப்போதான் ஒரு லோன் முடிஞ்சது திரும்ப எடுக்கணும்னு ஒரே ரகல நீங்க எனக்கு போட்ட நகையும் வேணும்னா எப்படிமா அப்படி சொல்லாத விமலா குடும்பம்னா முன்ன பின்ன இருக்கும் எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணும் அதுதான் பொண்ணுக்கு அழகு அப்படி ஒன்னும் நான் அழகா தெரிய வேண்டாம் என்று முணுமுணுத்த பெண்ணை பார்த்து என்ன சொல்லி இவளுக்கு புரிய வைப்பது என்று குழம்பினாள் விமலாவின் தாய் அன்று சாயந்திரம் மகளுக்கு வேண்டிய பொடி வகைகள் இனிப்பு வகைகள் காரம் என்று ஒரு மூட்டையை தயார் செய்து அவளின் வீட்டிற்கே அனுப்பி வைத்தார்கள் அவளின் பெற்றோர்கள் என்ன போன வேகத்துல இன்னைக்கே வந்துட்ட எல்லாம் கட்டி கொடுத்து விட்டாங்களா என்று இலக்காரமாக கேட்ட மாமியாரையும் இப்படித்தான் வரும் என்று எனக்கு தெரியும் என்ற எண்ணத்தை பிரதிபலிக்கும் முகமுமாய் இருந்த கணவனை பார்த்து மனம் கனத்தது என்ன கேட்டுட்டான் என் பையன் அவனோட தங்கைக்கு கல்யாணம் செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு தானே ஒரு இருபது பவுன் நகைய நாத்தனாருக்கு போட்டா என்ன என்று புலம்பிக்கொண்டே இருந்த மாமியாருக்கு பார்த்து தொண்ட தண்ணி வத்தி போச்சு இந்த காப்பிய சூடா குடிச்சிட்டு தொடருங்க அப்படின்னு மனதில் சொல்லியபடியே காப்பி கோப்பையை நீட்டினாள் எல்லா வேலையையும் தன் கைகள் செய்தாலும் மனம் எதிலும் தைக்காமல் தன் வாழ்க்கையே அசை போட்டது மாட்டின் ஜென்மம் போட்டு அரைச்சுகிட்டே இருக்கும் ஜென்மம் என்று தன் தோழி தன்னை திட்டுவது அசரீரியாக ஒழித்தது நல்ல கணவனாக இருந்தால் எதுவும் சிரமமாகவே தெரியாது ஆனால் வாய்த்தது ஏதாவது நல்ல விஷயம் உண்டோ தான் ஆண் என்ற கர்வம் பெண் என்பவள் அவன் வேண்டும் போது அனுபவிக்கும் சதை பிண்டம் கண்டிப்பாக என் மகளுக்கு இது போன்ற வரனை நான் பார்க்க மாட்டேன் என்று மனம் மெளனமாகவே தன் வாழ்வின் சங்கீதத்திற்கு ஏற்றாற்போல் பிடில் வாசித்துக் கொண்டிருந்தது பெண் பார்க்க வந்த சம்பவம் மனதில் ஓடியது மாப்பிள்ளை பெரிய கம்பெனியில் நல்ல உத்தியோகம் கை நிறைய சம்பளம் கம்பெனியே வீடும் காரும் கொடுத்திருக்கு ஒரே தங்கை இப்போ ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கா அவங்க அப்பா ரெண்டு வருஷம் முன்னர்தான் இறந்து விட்டார் என்ற நீளமான பட்டியலும் வந்தவர்கள் நடந்து கொண்ட விதமும் மாப்பிள்ளையின் அழகும் திருமணத்திற்கு சரி சொல்ல வைத்தது மாப்பிள்ளையுடன் தனித்து பேசும் சந்தர்ப்பத்திலும் என்ன விமலா என கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் எங்க அம்மா அப்பா எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க கடைசி வரைக்கும் நம்ம தான் அம்மாவா பாத்துக்கணும் என்னோட தங்கைக்கு நல்ல இடத்துல கல்யாணம் முடிக்கணும் அதுக்கப்புறம் நீ தான் சொல்லணும் நீயும் வேலைக்கு போனா நல்லபடியா செட்டில் ஆகலாம் என்று அவனின் விருப்பத்தை சொல்லும் போது பேக்கு மாதிரி மண்டையை ஆட்டினது தப்போ என்று இப்போது தோன்றியது என்னோட பெற்றோர்களும் தான் என்னை வளர்க்க கஷ்டப்பட்டு இருப்பார்கள் என்னுடைய தம்பி தங்கைக்கு திருமணம் செய்வது அவர்களின் கடமையாக நினைக்கிறார்கள் வீட்டு வேலை செய்யவும் என்னுடைய சம்பளமும் இவர்களுக்கு தேவை நான் ஒரு விசாலமான சம்பந்தம் உண்டோ மனம் பேசிக் கொண்டிருக்கும் போது விமலாவின் பத்து வயது மகள் டியூஷன் முடிந்து வந்தாள் அன்று மகள் மாமியாருடன் உறங்க போன பின் எல்லா வேலையும் முடித்துவிட்டு தங்கள் அறைக்கு வந்தபோது கணவன் விட்டத்தை நோக்கி யோசித்துக் கொண்டிருந்தான் நாளைக்கு லோன் அப்ளை பண்ணிடு எனக்கு ரெண்டு நாள் வெளியூர் போகணும் காலையில பெட்டியில பெட்டியை தயார் செய்வதை விட இப்போதே செய்யலாம் என்று எப்போதும் கொண்டு போகும் பெட்டியை தயார் செய்ய ஈடுபட்டாள் காலியான பெட்டியில் ஏதோ ஒரு பொருள் சைடு ஜிப்பில் இருப்பது போல் தோன்றியதால் அது என்னவென்று கையை விட்டு எடுத்த போது இதையுமே ஒரு கணம் நின்றுவிட்டு இயங்கியது என்ன இது அதை கண்டு ஒரு கணமே முகம் மாறியது சுதாரித்து கொண்டு இது கூட தெரியாதா என்று கேட்டவனை என்னவென்று சொல்ல இது எதுக்கு உங்க பெட்டியில வந்தது இது உங்க ஆபீஸ் வேலைக்கு தேவையில்லாததாச்சே என்று கேள்விகள் சரமாரியாக வெளிவந்தது இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது ஒரு மனைவியா கணவன் சொல்றதை கேட்டு நடந்துக்கோ அதுதான் உனக்கு நல்லது இப்படியே அந்த பெட்டியில் கண்டெடுத்த ஆணுரையால் வாக்குவாதம் கைகலப்பாய் முடிந்தது கணவன் எப்போதுமே கை நீட்டுபவன்தான் ஆனால் இம்முறை அது எடுத்துக்கொள்ள முடியவில்லை செய்வதெல்லாம் செய்துவிட்டு அது பிறப்புரிமை போல் நடந்து கொள்வதை பார்த்தால் கை நீட்டுற வேண்டாம் என்ற மனைவியை பார்த்து ஆத்திரம் மூண்டது ஏற்கனவே நகைக்காகவும் பணத்திற்காகவும் மனைவி தன் எதிர்ப்பை வெளிப்படுத்துவதும் இப்போது இதுவும் சேர்ந்து அவனை ஏற்கனவே மனிதனாக இல்லாதவனை மேலும் மோசமாக நடந்து கொள்ள தூண்டியது நான் ஆம்பள என்னையே நீ கேள்வி கேட்கறயா என்று அருகில் இருந்த பொருளால் ஓங்கி அடித்தான் அழறல் சத்திரத்தை கேட்டு மாமியார் ஓடி வந்தார் அங்கு ரத்தம் சொட்ட இருந்த மருமகளை பார்த்து பதறாமல் என்னடா ஆச்சு என்று மகனிடம் ஓடினார் அவரை பொறுத்த இந்த அடிதடி நகை மற்றும் பணத்திற்காகவே வெளியே தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க போய் மருந்து கொண்டு வந்து போடு கடவுளே பாவம் என் பையன் யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டான் ஏதோ ஒரு பேயோ பிசாசோ தான் என் பையனை இப்படி செய்ய வச்சிருக்கும் பார் விமலா இத பெருசு பண்ணாத நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகிறது இது மாப்பிள்ள வீட்டுக்கு தெரிஞ்சா அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க என்று வேதனையில் துவண்டு கொண்டிருக்கும் மருமகளுக்கு குடும்ப கௌரவம் பற்றி உபதேசம் செய்து கொண்டிருந்தார் மாமியார் சென்றவுடன் அவளின் கணவனிடம் அவனின் நடத்தைக்கு விளக்கம் கேட்ட பொழுது அவனும் தற்போது இதிலிருந்து தப்பிக்க எனக்கே தெரியல விமலா ஏதோ பேயோ தான் என்ன இப்படி ஆட்டி படைக்குது என்று உளறினான் அப்போ சரி நானே ஓட்டுறேன் என்று விளக்கமாறால் விலாசி தள்ளினாள் மறுநாள் தன் மகனின் மேல் இருந்த காயத்தை பார்த்து நீ எல்லாம் பொண்ணா இப்படி புருஷனை போட்டு அடிச்சிருக்க என்ற மாமியாரிடம் நீங்களே சொல்லுங்க இவர் பண்ண காரியம் சரிதானா ஆபீஸ் விஷயமா போறேன்னு சொல்லிட்டு வேற பொம்பளை கூட இருந்துட்டு வர்றாரேன் ஆம்பளைங்க அப்படி இப்படித்தான் இருப்பாங்க இதையெல்லாம் பெருசு பண்ணாத என் மகன் உனக்கு என்ன குறை வச்சா என்று கேவலமாக நடந்து கொள்ளும் மகனுக்கு வக்காலத்து வாங்கும் மாமியாரை பார்த்தால் அருவறுப்பாக இருந்தது உங்க மகளுக்கு வர்ற மாப்பிள்ளையும் இப்படி நடந்துகிட்டா எனக்கு சொல்றதையே உங்க மகளுக்கும் சொல்லுவீங்களா அடியே என்னோட வாழணும்னு நினைக்காம இப்படி சொல்ற நீ எல்லாம் குடும்ப பொண்ணா இப்படிப்பட்ட குடும்பத்துல போய் தெரியாதனமா பொண்ணை எடுத்துட்டோமே என்று ஒப்பாரி வைத்து பாடுவதை மௌனமாக கேட்டுக்கொண்டு இருந்த கணவனையும் நாத்தனாரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கு பயந்து போய் பார்த்து கொண்டிருந்த மகளை பள்ளிக்கு தயார் செய்து அனுப்பினாள் ராதா வீட்டுல நடந்த எதை பத்தியும் யோசிச்சு வருத்தப்படாத உன்னோட மனசு மொத்தமும் படிப்பலையும் உன்னோட நல்ல எதிர்காலத்தை தான் இருக்கணும் உனக்கு அம்மா இருப்பேன் என்று மகளை தெளிவுபடுத்தி அனுப்பி வைத்தாள் அந்த சம்பவத்திற்கு பிறகு வீட்டில் ஒருவித அமைதி நிலைத்திருந்தது ஒரு நாள் வேலை முடித்து கொண்டு வீட்டிற்கு வரும்போது பீச்சில் யாரோ ஒரு பெண்ணை கட்டிப்பிடித்து கொண்டு சென்ற கணவனை பார்த்ததும் மனம் அடித்து கொண்டது சே இவனெல்லாம் திருந்த என்று மனம் மனமும் கொண்டிருந்தது இவனை இப்படியே சரியாகுமா நான் என்ன செய்தாலும் சமுதாயத்தின் கண்ணில் என்னைத்தான் குற்றவாளியாக நிறுத்துவார்கள் ஆண் ஆண் பிள்ளை என்ற எண்ணம் எந்த தவறையும் செய்யலாம் என்ற அங்கீகாரம் இச்சமுதாயம் ஆணாதிக்க சமுதாயம் கொடுத்திருக்கிறது இதையெல்லாம் மீறி நான் என்ன செய்ய முடியும் என்ற விவாதங்களின் முடிவில் ஒரு எண்ணம் ஒரு தண்டனை மனதில் தோன்றியது அதை செயல்படுத்த ஒருவித தயக்கம் இருந்தது ஆனால் பாதிக்கப்பட்ட பெண் ஜென்மம் உள்ளுக்குள் எப்படியோ தைரியமாக முடிவெடுத்ததை செயல்படுத்த தயாரானால் எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் ஒருவனாவது தண்டிக்கப்பட வேண்டாமா இவர்களுக்கு நீதிமன்றம் தண்டனையை தருமா இவர்கள் நீதிமன்ற தண்டனையில் இருந்து தப்பித்து விடலாம் ஆனால் இப்பொழுது செயல்படுத்த போகும் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது வெளியே சொல்லவும் முடியாது திருடனுக்கு கொட்டிய கதையே அன்று மாலை மெரினாவில் நீண்ட நாட்களுக்குப் பிறகு பழைய கிராக்கியோடு அவனுடைய பாஷையில் தன் கணவன் அந்த பெண்ணின் தோளில் கையை போட்டுக்கொண்டு கொண்டு செல்வதை பார்த்து ஆனந்தப்பட்டது விமலாவின் மனம் ஏ வா அந்த லாட்ஜுக்கே போகலாம் அன்னைக்கு மாதிரி என்று அழைத்தவனை இப்பவே வேண்டாம் கொஞ்ச நேரம் இந்த பீச்சுல காத்து வாங்கிட்டு அப்புறம் போகலாம் இப்போ வாங்க அந்த பக்கமா போகலாம் என்று மறைவான இடத்திற்கு அழைத்து சென்றாள் கொஞ்சம் இருட்டிய பின் ஆள் அரவம் குறைந்தது இவர்களைப் போல் இருந்த இரண்டு ஜோடிகள் எதையும் உணரும் நிலையில் இல்லாமல் தங்கள் காம களியாட்டத்தில் மூழ்கி இருந்தனர் அதை காணும் போது அவனுக்கும் அவன் சொல்லும் ஆண்மை விழித்தெழுந்து ம் சீக்கிரமா போகலாம் என்று அழைத்தவனை மேலும் பேச விடாமல் ஆக்கிய அப்பெண் அவன் உணரும் முன்பே அங்கிருந்த என்று இருந்த மண்ணுடன் உடைந்த கிளிஞ்சல் துண்டுகளையும் பேசிக் கொண்டிருக்கும் போதே சேர்த்து இருந்ததே அவனின் ஆணுறுப்பில் நன்கு தேய்த்து விட்டு ஓடிவிட்டாள் அப்பெண்ணின் செயல் அவனின் ஆணுறுப்பை நன்கு பதம் பார்த்துவிட்டது அங்கு செல்லும் இரத்த நாளங்கள் எல்லாம் அறுப்பட்டு வேதனையை தாங்க முடியாமல் அவன் மயங்கிவிட்டான் வெகு நேரம் கழித்து யாரோ அவனை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு விட்டு அவனின் வீட்டிற்கு அழைத்து கூறினார் அவனின் ஆண்மை என்பது இப்போது இல்லை இல்லையே இதுவா ஆண்மை கண்டிப்பாக ஆண்மை என்பது இது இல்லை இதை எவ்வளவு பேர் ஒத்துக்கொள்வார்கள் ஆண்மை என்பது செயலில் நல்ல சிந்தனையில் சுய சிந்தனையில் தன்னை நம்பி வந்த பெண்ணை வாழ வைப்பதில் காப்பதில் அவர்களை மதிப்பதில் அவர்களின் முன்னேற்றத்தை தன் முன்னேற்றமாக கருதுவதில் சரிதானே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க